இந்த Meesaya Murukku like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Meesaya Murukku like பண்ணுங்க அண்ட் இரு, எனக்கு தெரியாதுல்ல.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
ஓகே, ரெடியா? Meesaya Murukku சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பக்கத்துல ஒரு பெல் டிங்கு டிங்கு இருக்குல்ல, அமுக்குங்க.
பெல் பட்டனை அமைக்கிருங்க.
எஸ்.
ஏன் கோத்து விடுறீங்க? ஆல்ரெடி ரெண்டு ஆட்டோல போற மாதிரி தான் இருக்கு, நீங்க வேற.
ஹனிமூன்ல போய் என்ன பண்ணீங்க? ஐ மீன் இல்லை ப்ரோ.
ஹனிமூன்ல என்ன எடிட் கேக்குறாரு.
உங்களோட பிசினஸ் டல்லா இருக்கா? உங்களோட ஈவென்ட், ஷார்ட் ஃபிலிம் அண்ட் மூவிஸை ப்ரமோட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கான பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான் Meesaya Murukku டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இவங்க உங்களோட ஆடை 70+ ஃபேஸ்புக் பேஜஸ்லயும் 40+ இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் சேனல்ஸ்லயும் ப்ரமோட் பண்ணி தராங்க. Contact 9003894894.
Meesaya Murukku நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் சொன்ன மாதிரியே அடுத்த வாரம் ஒரு சூப்பரான கெஸ்ட்டோட நான் வந்து மீட் பண்ண சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு சூப்பரான கெஸ்ட்டை போட்டு வந்திருக்கேன். இவங்க யார்
புஷ்டு வந்திருக்கானா?
அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன திரையை கலக்கிட்டு இருக்க கார்த்திக் மற்றும் அவரோட ஒய்ஃப் பிரியா தான் இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்காங்க.
ஹலோ, ஹாய்,
அவங்கள ஃபர்ஸ்ட் welcome பண்ணிக்கலாம். Welcome to the show.
வணக்கம்
வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்கு சின்ன திரை லைஃப்லாம்?
வணக்கம் வணக்கம். சின்ன திரை லைஃபு இப்போதைக்கு கொஞ்சம் நல்லாவே போய்கிட்டு இருக்கு.
சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஆமாம், முன்னாடி இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு.
அந்த இந்த ஷோ வேறு பண்ணிட்டு இருக்கீங்களா? சின்ன திரையில் வந்து நீங்கள் சின்ன திரை பண்ணிட்டு இருக்கீங்க.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஜாலியாக போய்கிட்டு இருக்கு.
ஆ ம்
போன வாரம் ஒரு ரவுண்டு கொடுத்தாங்க. அது எங்கே போய் எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
என்ன ரவுண்டு?
அது ஒரு மாதிரி சமையல் போட்டி.
சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து சமைக்கணுமா? ஆ ஓ ஆ
அதுதானே ட்விஸ்ட்டு வைப்பாங்கல்ல. என் பொண்டாட்டி வெளியே போய் என்ன சமையல்ன்றது இப்படி சமைங்க அப்படி சமைங்கன்னு சொல்லுவாள்.
ம்
நான் உள்ளேருந்து சமைச்சிட்டு இருக்கணும். அது கடைசியாக வரும்போது தான் தெரியும் அது இந்த சமையல் தான் அப்படின்ட்டு.
சமையல் தான் அப்படின்னு நல்லா இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாங்க.
அதுதான் டாஸ்க்கு.
சரி, நீங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ
ப்ளஸ் வந்து உங்களுக்கு மீடியா ஒரு ஸ்பாட்லைட் இருக்குது. ஆனால் மேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்டர்வியூக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் மேடம் வந்து இப்போ தான் கேமரான்னா என்னன்றதே பார்க்குறாங்க.
என்னன்னே பார்க்குறேன். சொல்லி கூப்பிட்டு வந்தீங்களா வீட்லேயே ஒழுங்காக பேசணும் அந்த மாதிரிலாம் மேடம்?
யார்கிட்ட? அவளுக்கு தெரியும். ஜாலியான ஒரு பாய் டைப்பு. ஆனால் நல்லா பேசுவாள்.
Super super.
ஆமாம், இப்போ தானே மைக்கு கேமரா இப்பெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ம் சரி சரி சரி.
அப்போ பிக் பண்ணிப்பா. அவ்வளோதான்.
இந்த சூப்பரான கப்புளோட லவ் ஸ்டோரியை நம்ம கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் ப்ரோ, உங்களோட மேரேஜ் எப்படி? லவ்வா அரேஞ்சா?
இல்லை ப்ரோ, லவ் கம் அரேஞ்ச் தான்.
லவ் காம அரேஞ்சா? நீங்கள் லவ் பண்ணீங்க, வீட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டாங்க. ஆ ஆ
ஆஹா, நான் லவ் பண்ணேன், வீட்டில் செருப்பு கொண்டு எரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
Super super.
ஆமாம்.
எப்படி ஏதாவது அந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி கலவரம் தானே இருந்துச்சா இல்லை ஈஸியாக?
இல்லை இல்லை, அவ்வளோ பெரிய கலவரம்லாம் கிடையாது. என்ன ஒன்றா, இவங்க வந்து எங்கள் அண்ணன் வீட்டு கீழே இருந்தாங்க. எங்கள் அண்ணனோட நெய்பர் இவங்க.
சரி. ம்
நான் அப்போ போக வர கொள்ள இப்படிலாம் இருந்தேன். அப்போது இவங்களை வழியில் பார்த்தேன். என்னோடய அண்ணி வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பெஸ்டி.
சூப்பர்.
அப்போ என் அண்ணிக்கிட்ட போய் கேட்டேன், நீ கீழே ஒரு பொண்ணு இருக்கே, எப்படி அண்ணி?
நல்ல பொண்ணு.
நல்ல பொண்ணுறா அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ வந்து நான் மாலை போட்டிருந்தேன், ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தேன்.
ம் பார்க்கக்கூடாது அப்போ.
பொண்ணுங்கள்லாம்?
இல்லை, பார்த்து முடிச்ச பிறகு போட்டிருந்தேன்.
ஆ, சூப்பர்.
போட்டு அப்போ இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அப்போன்னு பார்த்தா I love யூன்னு சொல்லிட்டேன் நான் இவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி.
நீ அடுத்து இந்த கொஸ்டின் தான் கேட்கலாம் இருந்தேன். யார் ப்ரொபோஸ் பண்ணா நீங்கள் சொல்லிட்டீங்க, நம்பர் வாங்கி சொல்லிட்டீங்க.
அதான் சொல்லிட்டேன், I love you I love யூன்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லிட்ட பிறகு இந்த மாதிரி நான் எங்கள் அண்ணிக்கிட்ட போய் சொன்னேன், அண்ணி இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கிட்ட வந்து I love யூன்னு சொல்லிட்டேன் அப்படின்னே.
ம்.
ஏன்டா அப்படி பண்ணுற, உன்ன மாதிரியே நினச்சார் அந்த பொண்ணையும். அந்த பொண்ணுக்கு வந்து இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அம்மா கிடையாது, அவளுக்கு அம்மா கிடையாதா, அது ஒரு மாதிரி அப்பா கிட்டே வளர்ந்த பொண்ணு, நீ போய் திருதிப்புன்னு சொன்னால் அவங்க என்னடா நினைப்பாங்க அப்படின்னு.
ம். ம்.
ச்சே, எனக்கு வந்து ஃபீலிங் ஆயிடுச்சு.
இன்னும் லவ் டீப் ஆயிடுச்சு அப்படியே. ஆ.
ஆஹா, ஃபீலிங் ஆயிடுச்சு, சே தப்பு பண்ணிட்டோமோ அப்படி.
ஓகே, ஓகே. ம்.
ஏன்னா உண்மையாக ப்ரப்போஸ் பண்ணியிருக்கணும்ல, சும்மா பண்ணதில்ல.
ஆ, இந்த பாயிண்ட் கரெக்ட். உண்மையாக ப்ரொபோஸ் பண்ணி உங்களுக்கு ஃபீலிங் வந்திருக்கும். கரெக்டு தானே?
ஃபீலிங் வந்திருக்கும். இது சும்மா ப்ரப்போஸ் பண்ணதுனால கஷ்டமாக போச்சு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, பொதுவாக வேணா சொல்லலாம்.
சரி, நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்க அவர் ப்ரொபோஸ் பண்ணுறப்போ?
இருங்க, இன்னும் நான் சொல்லியே முடிக்கலையே.
ப்ரப்போஸ் பண்ணப்போ
ஏதோ ஒன்றும் இருக்குது உங்கள் ஸ்டோரியே.
ஆமாம், அப்புறம் போயிட்டு சாரிங்க தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு ஏதோ தோணுச்சுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு.
ஆ, சொல்லுங்கள். ம். ம்.
இவங்க வந்து அதில் இம்ப்ரெஸ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இல்லை அவங்க எதுவுமே சொல்ல அப்படின்னு திரும்பி போயிட்டாங்க.
ம். இல்லை பரவாயில்ல இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ண. ஆ.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து இவங்களே ஃபோன் பண்ணாங்க.
ஆ. ம். ஃபோன் பண்ணி என்ன சொன்னீங்க?
ஃபோன் பண்ணி பேசினேன் இந்த மாதிரி. ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அப்பா மட்டும்தான் என்னை ஃபுல்லாகவே வளர்த்தது.
ம்.
ஸோ அப்பாவுக்கு எதுவும் பேட் நேம் வரக்கூடாதுன்ட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
பட் அந்த 1 வீக் கழித்து நானாக ஃபோன் பண்ணல டக்குன்னு. அந்த 1 வீக் இவங்க நைட் ஃபோன் பண்ணி ஏர்லி மார்னிங் 4 o'clock வரைக்கும் பேசுவாங்க. பிரெயின் வாஷ் பண்ணுறது அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி சரி ஓகே நானும் லவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு 1 வீக் கழித்து ஒத்துக்கிட்டேன்.
ஓகே, ஓகே. ஆ, புரியுது. ம். ஓகே.
ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, வந்துட்டு நான் சரி கிடையாது, நான் வேண்டாம் உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லி.
ம். ஐயோ, ஏன் ப்ரோ?
இல்லை சரி நம்ம எஸ்கேப் ஆயிடலாமே தான்,
நான் அப்போ யோசிச்சு பார்த்தேன், ஒரு பையன் இவ்வளோ தூரம் உண்மையாக பேசுவானா, இவ்வளோ தூரம் சொல்லுவானா, அப்போ யோசிச்சு பார்த்தேன்.
ம். ம்.
ஏன்னா என்ன சொன்ன,
அவன் நடுவில் ஒன்று சொன்னா நோட் பண்ணீங்களா? அப்படியே
இல்லை நான் எஸ்கேப் ஆயிடலான் இருந்தேன்,
நல்ல வேளை எஸ்கேப் ஆகல.
ம் மாட்டிக்கினே இருந்தார். ஆகலைல்ல. Super, super.
ஆமாம்.
ஆ, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஸோ யோசிச்சு பார்த்தேன், இந்த காலத்தில் ஒரு பையன் இவ்வளோ தூரம் உண்மையை சொல்கிறானே, ஓகே இந்த மாதிரி கிடைக்கிறது
ம்.
இவர் தெய்வத்துக்கு சமானம் அப்படின்னு
கஷ்டம் அப்படிலாம் யோசிக்கல. ஆடு மாட்டிருச்சு
வெட்டிடலாம்
வச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் உங்களை தான் லவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு லவ் பண்ணேன்.
அப்படின்ட்டு. சூப்பர், சூப்பர். செம்ம, செம்ம.
அப்புறம் இவங்க மம்மி கிட்ட போய் டைரெக்டாக சொன்னேன், உங்கள் பையனை
ம்.
எங்கள் மம்மியும் இவங்களும் ரொம்ப Close friends.
எனக்கு பிடிச்சிருக்கு.
love பண்ணுறதுக்கு முன்னால் இந்த அம்மா டேரெக்டாக ஃபோன் பண்ணி நான் உங்கள் பையனை லவ் பண்ணுறேன் நாங்கள் அன்றைக்கி வச்சவங்க தான் ஃபோனு வச்சுட்டாங்க.
Okay, okay. ம். அதுக்கு அம்மாவோட ரியாக்ஷன் பலார்னு வந்துச்சா?
ஃபோனு இல்லை அடிக்கலாம் இல்லை, ஏன்னா அவங்க அந்த பக்கம்ல இருந்தாங்க.
ஓ!
ஃபோனை வச்சுட்டாங்க, நீ வை ஃபோனை நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு வச்சவங்க தான்.
ம்.
ஒரு 1.5 மாதத்துக்கு பேசவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க தான் சொன்னேன், சரி தாய் இல்லாப்பில்லடா நம்ம தான்டா பார்த்துக்கணும் அப்படி இப்படின்லாம் அவங்களே கன்வின்ஸ் ஆகி அப்புறம்
ம். ம். பாருங்க, பார்த்தீங்களா?
ஆனால் என்னோட டேடி ஒத்துக்க 1 இயர் ஆச்சு, அவங்க மம்மியாவது 1.5 மந்த்ஸு.
ஓ! அப்ப நடுவுல லவ் பண்ணிட்டு இருந்தீங்க 1 இயர்.
ஆமாம் லவ் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
லவ் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
அவங்க அப்பா தான் வந்து அவன் என்ன பெருசாக கிழிச்சிட்டோம்னாரு. ஓகே அப்படின்னாங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, அவர் ஒரு நாள் கிழிப்பார், அன்றைக்கி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கல்யாணம் பண்ணி கிழிச்சிங்களா?
கிழிச்சிட்டேன், பெருசாக கிழிச்சிட்டேன்.
சூப்பர். ப்ரொபோஸ் பண்ணாரு. உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு வேணாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ட்ரூவா என்ன நினைச்சீங்க அவர் ப்ரொபோஸ் பண்றப்ப? ஃபர்ஸ்ட்டு உங்க மைண்ட்ல தோணுன விஷயம்?
ஓகே, அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணப்போ ஆக்சுவலாக அவங்கள நான் கொஞ்சம் கவனிப்பேன், என்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கன்னெலாம் பார்ப்பேன்.
ம்.
He is very caring.
Super.
Example, இது வந்து ஆக்சுவலாக சிரிப்பு தான் வரும், பட் ஸ்டில் நானும் இவங்களும் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டல் போனோம்.
ம். ம்.
அப்போ வழியில் ஒரு ரெண்டு, அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு குழந்தை வந்துட்டு எனக்கு பசிக்குது, சாப்பாடுக்கு காசு கூட இல்லை அப்படின்னு கேட்ட உடனே நான் இவங்க கிட்ட சொன்னேன், ஃபுட் வாங்கி கொடுங்க, காசு கொடுக்காதீங்கன்னு சொன்னேன்.
ம்.
இவங்க வந்துட்டு ரொம்ப பாவம் பார்த்து, இல்லை இல்லை அவங்க வந்துட்டு பர்ஸெல்லாம் தொலைச்சிட்டாங்களாம் பஸ்ஸில் வந்து, நான் எப்படியும் ஹெல்ப் பண்ணணும்னு 500 தூக்கி கொடுத்துட்டாங்க.
ம். அப்படியே குடுத்துட்டாரு.
கொடுத்துட்டு நாங்கள் போய் ஹோட்டல்லலாம் சாப்பிட்டு வரப்போ ரிட்டன் பார்க்குறோம், அவங்க அதே மாதிரி எல்லார்கிட்டையும் காசு கேட்குறாங்க.
எல்லார்கிட்டயும் பண்ணாங்க. ஆ ஓகே.
அதுக்கப்புறம் போய் சண்டை போட்டு அந்த காசு வாங்கியாச்சு திரும்ப.
வாங்கிட்டீங்களா திருப்பியும்?
இவங்க வாங்க மாட்டேன்ட்டாங்க. நான் போயிட்டு ஏன் எல்லார்கிட்டையும் இதே மாதிரி கேட்குறீங்க, உங்களுக்கு ஒரு 500 இருக்குது, அதை வச்சுட்டு உங்களால் நீங்கள் நினச்ச இடத்துக்கு போக முடியாதான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போய் பேசி அது வந்துட்டு ஏதாவது வேர்த்தாக இருந்தால் நம்ம கொடுக்கலாம்.
ஓ!
ஸோ அப்பத்துலேருந்து எனக்கு நான் இவங்களை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கேன். யாராவது ஒருத்தவங்க கஷ்டம் அந்த டெண்டன்சி ஒன்று,
அந்த மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அந்த அதெல்லாம் பார்த்து நீங்க விழுந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் அவங்க நிலைமை நம்மளுக்கு ஆயிடுது.
ம்.
but he is very caring. ரொம்ப கேர் பண்ணுவாங்க யாராக இருந்தாலுமே சரி. அழுகுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவ்வளோதான்.
உடனே போய் ஹெல்ப் பண்றது, இந்த
ஸோ
ஆமா
ரோட்ல வந்து கண்ணு தெரியாதவங்க கிராஸ் பண்ணி
ஆமாம்,
ஆமா, கையை பிடிச்சி கிராஸ் பண்ணி விட்டு வந்து.
விடுறது, அந்த அ.
எனக்கு என்ன மைண்டில் எப்பயுமே இருக்கும்னா, நான் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க மல்டி மில்லியனராக இருக்கணும், இவ்வளோ ஏர்ன் பண்ணணும், அந்த மாதிரி தாட்லாம் கிடையாது.
அதான் மல்டி மில்லியனர் தாங்க அவங்க. vijay tv ல இருக்காப்ல, ஷோ பண்றாப்ல.
ஏன்யா vijay tv ல தான் மல்டிமீடியா போங்க ப்ரோ, இவர் நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு.
அ அப்படிலாம் இல்லையே. ஒரு ஆடுக்கு எவ்வளோ வாங்குறாரு தெரியுமா அவரு? கிட்டத்தட்ட.
ஆடா நான் எப்ப ஆட் பண்ணேன்?
vijay tv ல ஆடு குடுப்பாங்களே.
நான் எங்க பண்ணேன்?
நீங்க சரவணா ஸ்டோர் ஆட்ல இல்லையா?
நான் இல்லை ப்ரோ, அது அவன் அவன் ஹீரோ, நான் வில்லன்.
யாரு ப்ரோ அது?
என்ன இல்லை சொல்றது இல்லையா நீங்க?
Okay, okay. ம்.
ஸோ நான் நினச்சது என் அப்பாவை நல்லா கேர் பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு 10 இயர்ஸ்லேருந்து அம்மா கிடையாது.
ம்.
ஸோ அவங்கள நல்லா கேர் பண்ணணும், அவங்க எங்கள் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் யோசிப்பேன்.
ம்.
ஸோ அந்த ஒரு திங்கிங் எனக்கு எப்பயுமே இருக்கும் மைண்டில். ஸோ இவங்க எனக்கு ப்ரப்போஸ் பண்ணப்போ நான் ஃபஸ்ட்டு நினச்சது கண்டிப்பாக அப்பாவை நல்லா பார்த்துப்பாங்க, he will take very good care அப்படின்னு தான் நான் யோசித்தேன்.
ம். ஒரு ரியாக்ஷன பாருங்கங்க.
அது அவங்க ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ என் அப்பாவும் இல்லை, ஹீஸ்
ஓகே,
ம்.
No more.
ஓ!
ஸோ இவங்க அந்த அவரோட எண்ட் ஸ்டேஜ் ஃபுல்லாக அப்பாவை பார்த்துக்கிட்டது, ப்ளஸ் இப்போ வரைக்கும் என்னையும் நல்லா பார்த்துக்கிறாங்க.
அப்பாவோட ரோல எடுத்து இப்ப பண்றாங்க கரெக்ட்டா? Super, super.
So happy of about that.
அது ஒரு பெரிய கதை ப்ரோ, அதை ஏன் இப்போ நியாயப்படுத்திக்கிட்டு?
சரி, சரி. வந்து இப்போ நார்மலா லவ்வர்ஸ்குள்ள வந்து பையன் வந்து பொண்ண வந்து ஒரு பெட் நேம் வச்சு கூப்பிடுவான். பொண்ணு பையன ஒரு பெட் நேம் வச்சு கூப்பிடுவாங்க.
ம் ம்
நீங்க லவ் பண்றப்ப என்ன மாரி பெட் நேம்ஸ்லாம் வச்சிருக்கீங்க? இப்ப அந்த நேம்லாம் எப்படி மாறியிருக்கு?
இல்லை, அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே நேம் தான், அம்முன்னு தான் கூப்பிடணும்.
What name? அம்முன்னு நீங்க கூப்பிடுவீங்க.
ஆமாம்,
நீங்க?
நான் சுபு ஏட்டான்னு கூப்பிடுவேன்.
கும்மு கும்முன்னு
சுபு ஏட்டான்னு கூப்பிடுவேன்.
என்னது சுப?
ஏட்டா
சுப்பு ஏட்டா மலையாளி.
சுப
நாங்கள்
மலையாளிஸ் அப்படி தான் கூப்பிடுவாங்க.
ஓகே, ஓகே.
ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருமே ஏட்டான் தான் கூப்பிடுவாங்க.
ஏட்டா. Okay, okay.
ஆமாம்,
இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாது. புது விஷயமா இருக்கு.
ஊர் உலகத்துக்கே தெரியும்.
ஏன்டா அவங்க கேட்குற மாரி இருக்கு.
ஆமாம், ஏட்டான்றது திடீர்னு ஏண்டா அப்படின்ற மாதிரி மாறும்.
ஆ. ஓ! அப்படியும்
அப்படி நிறையவே மாறும்.
ம் ஆமாம், வண்ட வண்டையாக கேட்பாங்க, வண்ட வண்டையாக கேட்பாங்க.
ஏதாவது நீ பண்ணுற ஏன்டா அப்படின்னு கேட்டுறது, கேட்டால் மலையாளன்றது.
ஆமாம்,
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஃப்ரீ டைமில் அதிகமாக போகிறது மூவிஸா இல்லை அவுட்டிங் டின்னர் அந்த மாதிரி போவீங்களா?
இல்லை டின்னருன்றது யாரு, மோஸ்ட் ஆஃப் மூவிஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸா? ம். மூவிஸ் தான் போகிற பழக்கம். சரி, ஓகே. நீங்கள் வந்து லவ் பண்ணுறப்போ மீடியாவில் இருந்தீங்களா ப்ரோ?
ஆ ம்
மீடியாவில் இருந்தீங்க, ஓகே. இப்போ வந்து லவ் பண்ணுறப்போ ஒரு மீடியாவில் வந்து இருந்திருப்பார். இப்போ vijay tv அந்த சீரியலுக்கு அப்புறம் பெரிய ரீச் இருந்திருக்கும். எப்படி அவர் அதான் மாறி இருக்காரா இல்லை அதே மாதிரி தான் இருக்காரா வீட்டில்?
அதே மாதிரி தான் இருக்காங்க.
இந்த சீன் போடுறதுங்களா, ஏ நான் விஜய் டிவியில் ஹீரோ அப்படிலாம்.
ஃபஸ்ட்டும் வந்துட்டு வீட்டில் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் ஹெல்ப் பண்ணுறது இல்லை. ஸோ பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல எனக்கு.
அடி பாவி,
அப்போ இவர் வீட்டில் துணி துவைக்கிறது சாப்பாடுலாம் செய்ய மாட்டாரா?
அதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க.
துணிலாம் துவைக்க மாட்டேன்
அதெல்லாம் நான் செய்வேன்.
ம்.
நானா, இடையில இடையில குக் பண்ணி கொடுப்பேன்.
அது என்னைக்காச்சும்,
ம்.
அதனால தானே இந்த ஷோக்கே சேர்த்தாங்க என்னைய.
அது என்னைக்காச்சும் ஜி, ரொம்ப ரேர் தான். உடனே அப்படியே நம்பிடாதீங்க.
ம்.
என்னைக்காச்சும் சரி ஓகே, உண்மையும் சொல்லணும். பண்ணுவாங்க, எப்பயாச்சும் குக் பண்ணுவாங்க.
சரி, ஓகே. உங்கள் ரெண்டு பேரில் யார் யாரை பார்த்து ரொம்ப பயப்படுவீங்க?
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பயப்படுவோம்.
இது சொல்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லை, அவளை பார்த்து நான் பயப்பட, அவளை பார்த்து நான் பயப்பட, அவளை பார்த்து நான் பயப்பட.
நான் பயப்பட அவ்வளோ
ஜி நான் தான் ஜி பயப்படுவேன், அவங்களாம் பயப்பட மாட்டாங்க. சும்மா போய்
நாங்கள் எங்கள் வீட்டில் ரெண்டு நாய் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் அதை பார்த்து தான் பயப்படுவோம்.
ம். அதை பார்த்தா பயப்படுவீங்க.
ஆமாம்.
சரி சரி. இது என்னன்னா கப்புள்ஸ்குள்ளே வந்து சண்டை நடக்கும் அப்படிங்கிற கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்
அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஏதாவது பயங்கரமாக சண்டை இல்லை அடிதடி அந்த மாதிரிலாம் ஏதாவது அடிச்சிருக்கீங்களா?
இங்கே பாருங்க, சொல்கிறோம்னு தள்ள கழிச்சிட்டேன்.
நான் ஒரு
அப்படிலாம் இல்லை, என்ன அடிக்க அவன் என்ன அடிக்க என்ன அடிக்க,
ஜி
அடிக்க அடிக்க அதே தான்.
அவர் கடைசி
சண்டைலாம் நிறைய வரும் ஜி, ஆனால்
ம்.
நிறைய நிறைய வந்திருக்கு, சண்டை கிண்டெல்லாம் நிறைய வந்திருக்கு, பீரோ கண்ணாடிலாம் உடஞ்சிருக்கு.
சால்வ் ஆகிடும்.
ம்.
என்ன ஒன்று, இவங்களை அடிக்கக்கூடாது, தப்பு.
ம். தப்பு.
அதனால பக்கத்தில் அதுவும் ஒன்று, வெளியே சொல்லாதீங்க ப்ரோ.
திருப்பி அடிச்சிருவாங்க கரெக்டாக.
இல்லை, எப்பயுமே ஒன்று சொல்லிடுவாங்க, ப்ராப்ளம் வந்தால் அவங்க டேடி என்னை தான் நம்பி விட்டுட்டு
ஆண் இனத்துக்கே
ம்.
போயிருக்காரு, ஸோ அவளை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, என்னதான் இருந்தாலும் சரி ஓகே ஃபைன் போட்டும், கொஞ்ச நாள் கழிச்சு பேசிக்கலாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இதெல்லாம் நான் சொல்லி கூட்டு வரல, அவளா சொல்றது.
அழகா
ஓகேவா?
இல்லை ஜி, அது எப்பயுமே சொல்லுவாங்க.
சொல்கிறாங்களே.
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் சும்மா கூட பேசி பாருங்கள், ஃபேஸ்புக்கில் சொல்லுவாங்க.
ம். ம்.
என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சரி இது ஒன்று சொல்லிடுவாங்க. இல்லை அவங்க டேடி என்ன தான் நம்பி விட்டுட்டு போயிருக்காரு, அவரை நான் தான்
ம்.
கொஞ்சம் லவுடா பேசு.
பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
So சரி
Okay, okay. சரி வந்து இப்போ இவர் சீரியலில் vijay tv serial நடிக்கிறனால நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வந்து இவருக்கு இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுறாரு? அவர் ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா எங்களுக்கு தெரியும் கொஞ்சம் விஷயம், அதனால கேட்குறேன்.
ஹேண்டில் பண்ணுறது தெரியும், பட் நான் அது பெருசாக கேர் பண்ணிக்கிறது இல்லை.
ம். கேர் பண்ணிக்கிறது இல்லை. ம்.
அஃப்கோர்ஸ் இது எல்லாமே இருக்கும் தானே, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஸோ விட்டுருவேன்.
இல்லை என்னைக்கா சீன் போட்டிருக்காரு, அது பாரு செம்மையாக ஒரு ஃபிகர் என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு போயிருக்கோம்.
அதெல்லாம் நானே நிறைய பார்த்துருக்கேன். அவங்க என்ன காமிக்கணும்.
ஏன்னா இவ்வளோ பக்கத்தில் வச்சு தானே நானே பார்ப்பேன். எல்லா பக்கமும் ஒரு சேஃபர் சைடு இருக்கணும் ப்ரோ. தெரியாமல் பண்ணால் தானே சண்டை வருது.
வெறுப்பேத்துறது வேணும்னு.
தெரிஞ்சே பண்ணால் நல்லா இருந்தால் அவளே அக்செப்ட் பண்ணுவோம், இல்லை நம்ம டெலிட் பண்ணிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
Super bro.
எனக்கு என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா, என்னைய ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க.
த்ரிஷா இல்லைனா நயன்தாரா.
அதுதான் எனக்கு ஃபீலிங்காக இருக்கும்.
ம். ஃபீலிங்காக இருக்கும்ல.
நான் இல்லை,
செல்ஃபி எடுக்காமல் நம்மள போய் எடுக்க சொல்கிறாங்களே, ஓகே எடுப்போம்.
ம். ஏன் ப்ரோ பண்ணுறீங்க?
நான் இல்லை, வந்த பொண்ணுங்க கொஞ்சம் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க, நான் கூட நில்லு முன்னே இவ நிற்க மாட்டா.
வரவங்க
ஒய்ஃபுமா அப்படிலாம் சொல்லணும் நீங்கள் தான்.
இல்லை அதான் இவ ஏன் கோத்து விட்றீங்க, ஆல்ரெடி 2 ஆட்டோவில் போகிற மாதிரி தான் இருக்குது, நீங்கள் வேறு.
இல்லை அதெல்லாம் சொல்லணும்ல.
வந்து இவ ஃபோட்டோ நில்லுமா அப்படின்னா வேணாம், but I feel very shy you know அப்படின்லாம் சொல்லுவாள்.
ஆ.
ஸோ வந்துட்டு அப்போ நீங்களே ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க மேடம் அப்படின்ட்டுருவாங்க.
ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருன்னு சொல்லிடுறீங்க.
அவ்வளோதான்.
சரி, ஓகே. நீங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் போன பிளேஸ் எது?
கொடைக்கானல்
ஹனிமூனில் போய் என்ன பண்ணீங்க? ஐ மீனா இல்லை ப்ரோ,
ஹனிமூனில் என்ன எடிட் கேட்குறாரு.
ஐ மீன் என்ன பிளான் பண்ணி போனீங்க? நீங்கள் பிளான் பண்ண நடந்துச்சா?
ஒரு பிளானும் கிடையாது. கல்யாணம் முடிஞ்சு எங்கள் சித்தியோட ரெஸ்டாரண்ட் அங்கே இருக்குது.
ஓகே.
ஸோ அவங்க வந்துட்டு அவங்க டிக்கெட் எல்லாமே அவங்க போட்டு கொடுத்துறாங்க, நீ போடா அப்படின்ட்டு அங்கே போனோம்.
ம். ம்.
அங்கே போய் மியூசிக்கலி பண்ணியிருந்தோம்,
டப்
ம்.
டப் ஸ்மாஷ்
ஸ்மாஷ் அப்போ
டப்ஸ்மாஷ் பண்ணியிருந்தீங்க.
பண்ணியிருந்தோம்.
சரி.
அதுதான் பண்ணோம்.
இந்த ஹார்ஸ் ரைடு, இந்த லேக்கில் போகிறது அதெல்லாம் பண்ணீங்களா?
அதெல்லாம் போனோம், போட் போனோம்.
அங்கெல்லாம் போகணும் ஜி, அங்கேயும் போய் டப் ஸ்மாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம். சூப்பருங்க. உங்கள் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னா எந்த பிளேஸ் சூஸ் பண்ணுவீங்க? ஐ மீன் நீங்கள் வந்து சென்னை ஃப்ரீ டைமில்.
இல்லை சொல்லியிருக்கேன். சென்னையிலையா? சென்னையில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கே போவோம், மூவிஸ் போவோம்.
ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னா எங்கேயா கோயிலுக்கு எங்கேயா போவோம்.
மூவிஸ் போவோம்.
அப்படின்னு இல்லைன்னா மோஸ்ட்டாக பீச்சுக்கு போவோம்.
ம். பீச். எந்த பீச்?
ஆமாம், ரெண்டுமே போவோம், பெஸ்ஸியும் போவோம், மரீனா போவோம்.
மெரினாவா இல்லை பெஸ்ஸியா? ரெண்டுமே போவீங்களா? Super bro. Recent டைமில் கப்புள்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? இந்த கப்புள் கோல்ஸு, இந்த இன்டர்நெட்டில் வீடியோலாம் பார்ப்போம்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து பைக் ஓட்டுறது.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி உங்கள் கப்புள் கோல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் இருக்குது.
உங்களோட கப்புள் கோல் என்னது? அது உங்களுக்கு ஏதாவது?
ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரம் உடம்பு குறைக்கணும்னு பிளான் பண்ணிருக்கோம்.
ஆமாம்,
அப்படியா?
ஆமாம்
வாழ்த்துக்கள்.
அஃப்கோர்ஸ்
ஆமாம், ரெண்டு பேரும் இல்லை மேம், ரன்னிங் வாக்கிங் ஃபுல்.
எந்த ஜிம் போகிறீங்க? நானும் வந்துட்டா? ஆமாம், அவர்லாம் மில்லியனர், பெரிய பெரிய ஜிம்முக்கு போவாப்புல. நம்ம அந்த மாதிரிலாம் போக முடியாது.
அப்படிலாம் இல்லைங்க, போகிறது காசு இல்லாமல் தான் ரோட்டில் ரன்னிங் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன். நீங்க வேறு. ஸோ ரன்னிங் வாக்கிங் டயட்டு இந்த மாதிரி உடம்பு குறைஞ்சி எவ்வளோ வருஷம் ஆனாலும் நம்ம வயசாகாதவங்க மாதிரியே இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான்.
Okay okay.
So அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதான் கப்புள் கோல்.
பார்ப்போம், அதான் கப்புள் கோல்.
சார் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு என்னது? ரொம்ப க்ரியேட்டிவாக கிஃப்ட் எதுவும் வாங்கி கொடுத்துருக்காப்லையா?
க்ரியேட்டிவானா I have to seriously say this, நான் என் மம்மியோட ஃபோட்டோ எடுத்தது கிடையாது.
ம்.
நானும் என் அப்பாவும் இருந்த ஃபோட்டோ அது வந்து எனக்கு பெயிண்டிங்காக கிஃப்ட் பண்ணாங்க. எப்படின்னா, நானும் என் டேடி இருக்கிற ஃபோட்டோ பெயிண்ட் பண்ணது அவங்க இவங்களோட ஃப்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
நீ டாடி இருக்கிற ஃபோட்டோ எடுத்தது.
ஃபோட்டோ எடுத்தது பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க.
எடுத்துட்டு ஓகே.
அண்ட் அதோடு வந்துட்டு என் அம்மாவோடையும் என் அம்மாவை சேர்த்து மூணு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங் இவங்க ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்து it took almost like 1 month அது வரைகிறதுக்கு.
ஓ! இன்க்ளூட் பண்ணிட்டீங்க அந்த ஃபோட்டோல. வாவ்! ஓகே.
எனக்கு என்னோடய பர்த்டே கிஃப்ட் பண்ணாங்க. அப்போ என் அப்பா இருந்தார். என் அப்பா வந்து அதுக்கு ஒரு 3 வீக்ஸ் கழிச்சு தான் இறந்தார்.
ம். ம். ம்.
ஸோ என் அப்பாவும் அதை பார்த்துட்டு he was very happy. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது.
சூப்பர்ல. இது ஆனா இது கொஞ்சம் கிரியேட்டிவான விஷயமா தான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவள் அவங்க அம்மா கூட மோஸ்ட்டாக இருந்ததில்லை.
ம்.
அவளுக்கு 10 வயசோடு அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவள் நினைவு தெரிஞ்ச வரைக்கும். ஒரு பொண்ணுக்கு வந்து எது முக்கியம்னா, அப்பா க்ளோஸாக இருக்கிறத விட ஒரு பொண்ணோட வலி வேதனை எல்லாம் வந்து ஒரு அம்மா கிட்ட தான் போய் சொல்ல முடியும். அவளுக்கு அது சின்ன வயசுலேருந்தே இருந்ததில்லை. ஸோ ஒரு பெரிய வயசான பிறகு அவங்க அம்மா கூட இருக்கணும்னு நான் நினச்சேன்.
ம்.
ஸோ இப்படி பெயிண்ட் பண்ணி ஒரு பர்த்டே.
சூப்பர்ல. செம்ம செம்ம,
அந்த பெயிண்டிங் இப்போ நான் வீட்டில் வச்சுருக்கேன். So I really used to feel very happy அதை பார்க்கும்போது.
Super super. நீங்கள் சொல்கிறப்பே வந்து எவ்வளோ நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியுது.
That was a wonderful gift.
ஏன்னா இந்த மாதிரி பெயிண்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கணும் பிடிக்குது அப்படிங்கிற விஷயம்.
இந்த Meesaya Murukku like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Murukku like பண்ணுங்க அண்ட் இரு, எனக்கு தெரியாதுல்ல. ஆ சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
ஓகே, ரெடியா? Meesaya Murukku சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பக்கத்துல ஒரு பெல் டிங்கு டிங்கு இருக்குல்ல, அமுக்குங்க.
பெல் பட்டனை அமுக்கிடுங்க.
எஸ்,
பீட்டல் லீஃப் ரெஸ்டாரண்ட்டை ஸ்பான்சர் பண்ணுற ஒரு ஃபுட் ரவுண்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். Are you ready both? ரெண்டு பேரும் ரெடியா?
அம்மு சோத்து முட்டை ரெடி.
இன்னும் கொஞ்சம் ஏட்டா, கொஞ்சோண்டு.
மூஞ்சில எடுத்துருவேன், பரவாயில்லையா?
ஓகே,
ஷோ முடியும் போது இந்த பிக்கி பேக்கை தூக்கி நான் காரில் போட்டு போயிடுவேன். ஓகேவா?
Rolling, action.
Okay.